மக்கள் நிலவரங்கள் இலங்கை தமிழர் கட்சியினுடைய வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக மாவட்டத்திலே புவனகிரி பிரதேச கரைச்சி பிரதேசம் மாவட்டத்தில் புதுக்குடி பிரதேசம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பிரதேசம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டு பிரதேசமாக மொத்தம் ஆறு பிரதேச சபைகளில் நாங்கள் சுதந்திரமாக பெரும்பான்மையோடு எந்த விதமான இடையூறுகளும் இன்றி ஆட்சி அமைக்கக்கூடிய வெள்ளம் பெற்றிருக்கிறோம் அதேமேலம் கிருக்கி மாவட்டத்தினுடைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு ஆசனம் எங்களுக்கு போதாமல் உள்ள நிலையில் அந்த ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொள்வதற்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸில் இருக்கிற அந்த ஒரு ஆசனத்தை அவர்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு தங்களுடைய ஆதரவை தர விளங்கி இருக்கிறார்கள் அதே போல நெடுந்தீவு பிரதேசமையிலும் எங்களுக்கு ஒரு ஆசனம் எங்களுடைய கட்சிக்கு போகாமல் இருக்கிறது அங்கே இருக்கின்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரஸுக்கு உள்ள ஒரு ஆசனத்தை அவர்கள் தொல்லை ரீதியாக எங்களுடைய பயணத்திலே இணைந்து செய்வதற்கு தமிழ் தேசிய அடிப்படையில் தங்களுடைய முழு ஆதரவை தர தயாராக இருக்கிறார்கள் அதே நேரம் பேரணி பிரதேசமையிலே எட்டு வட்டாரங்களில் நாங்கள் வென்றிருக்கிறோம் நாங்கள் நாலு ஆசனங்கள் ஆட்சி அமைப்பதற்கு அந்த நான்கு ஆசனங்களில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் சுயேட்சையாக களத்தில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களும் தங்களுடைய பூரண ஆதரவை எங்களுடைய கட்சிக்கு தர விளங்கி இருக்கிறார்கள் அந்த பேச்சுவார்த்தைகளில் நான் ஈடுபட்டிருந்தேன் நடுத்தீவு மேலனை பிரதேசங்களை அமைப்பது நாங்கள் ஓரளவு கிட்டத்தட்ட வெற்றியை கண்டிருக்கிறோம் அதே போல திருச்சியை போட்டு சபைகளை அமைப்பதற்கான வெற்றிகளையும் கண்டிருக்கிறோம் ஊராத்திரை பிரதேச சபையில் எங்களுக்கு இரண்டு ஆசனங்கள் உள்ள காரணத்தினால் ஊராத்திர பிரதேச சபையில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் ஆதரவை வழங்குவதற்கும் எங்களுடைய சம்மதத்தை தெரிவித்திருக்கிறோம் என்றால் எங்களுக்கு இரண்டு ஆசனங்கள் தான் ஏரிய தமிழ் தேசிய கட்சியோடு இணைந்து உருவாக்குறை பிரதேச சபையை ஆட்சி அமைப்பதற்கான முழுமையான செயல்பாடுகளுக்கும் நாங்கள் எங்களுடைய பூரண ஒத்துழைப்புகளை வழங்குவோம் ஆகவே இம்முறை நாங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே பதினேழு சபைகளும் நேரடியாக ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் ஏனைய தமிழ் தேசிய கட்சியோடு இணைந்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள பதினேழு சபைகளில் ஆட்சி அமைக்கக்கூடிய கொள்கை ரீதியாக இணைந்து வரக்கூடிய தமிழ் தேசிய கட்சியோடு ஆட்சி அமைத்து நாங்கள் தயாராக அந்த முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கோம் அநேகமாக அதில் வெற்றி பெறுவோம் ஏனைய கட்சிகளுக்கும் அந்த விட்டுக் கொடுப்புகளை கொடுத்து செய்வதற்கு நாங்கள் காப்பாற்றுவோம் மகாணசபை தேர்தல் ஒன்று நடத்துவதாக கூறப்படுறது தமிழக கட்சியே மாகாண சபை தேர்தலுக்கு தயாராக இருக்கா நங்கையிலே நான் நினைக்கிறேன் இப்பொழுது உள்ள கலைச்சூடு ஒரு மாகாண சபை தேர்தல் நடப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை மாகாண சபை தேர்தல்கள் நடத்துவதாக அது பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் தனிப்பட்ட தனிநபர் சட்ட மூலங்கள் வர்த்தமானிய அறிவித்தல்கள் வெளிவந்திருந்தாலும் கூட பாராளுமன்றத்தில் அது சட்டமாக நிறைவேற்றப்பட வேண்டும் ஆனால் இந்நாட்டுடைய ஜனாதிபதி உட்பட பலர் தெரிவித்திருக்கிறார்கள் இவரிடம் தாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்த தயார் ஆனால் அடுத்த வருடம் அவ்வாறு ஒரு மாகாண சபை நடத்தப்பட்டால் நாங்கள் அந்த நேரம் அது பற்றிய முடிவு எடுத்துக்கொள்வோம்